எல்லா கணபதியின் குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கார்த்திகை மாத ராசி பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா சிம்ம ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரநிலை அறையும் போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க இருக்கிறோம் அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில் கடந்த கால அமைப்புகளை சிந்திக்கும் பா பார்க்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சோதனைக்கான காலகட்டம் தான் சொல்லணும் ஒருபடி ஏறினா நாலு படி தடுக்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது இந்த நேர காலகட்ட வரலாம் அப்படி தான் இருந்துட்டு என்ன கா என்ன காரணங்க நம்மளோட எங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு சோதனைக்கு மேலே சோதனையாகவே இருந்துட்டு இருக்கு நாங்கள் நலமாக தான் போயிட்டு இருந்தோம் என்ன நடக்குதுன்னே தெரியல தெளிவான சிந்தையோட தான் இருந்தோம் ஆனால் தடை தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் சொந்த பந்தத்தினால் பிரச்சனைகள் தொழில் தடை வருமான குறைபாடுகள் ஏற்பட்டு போயிடுச்சு காரணம் என்னன்னாக்கா உங்களுடைய ராசிநாதனும் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால் நீங்க தான் ராஜா ஆனா ஐந்தாம் அதிபதி கேதுவோட தொடர்பு பெற்றாரோ அந்த நேரத்துல இருந்து இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இன்னும் தீர்வுக்கு வரலன்னு தான் சொல்லணும் அது மட்டும் போதாதுன்னா அதோட சேர்ந்து இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டமச்சனியும் சூழ்ந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது எட்டாம் இடத்துல சனி பகவானும் வந்துட்டார் அப்ப எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் திடீர் திடீர்னு திடீர்னு வண்டி வண்டிவான தடைகள் வருமான குறைபாடுகள் பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள்ன்ற மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் கண் முன்னே நடக்கிறத பார்க்க முடியும் அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் பெரிய லெவலில் புதிய முயற்சி எடுக்கிறதையோ புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்ப்பதோ ஜாமீன் கழுத்து போடுவதோ கொடுக்கல் வாங்கல் விஷயங்களோ செய்யாமல் இருக்கிறதா மிகப்பெரிய விஷயத்தை கொடுக்கும் இது என்ன சார் பண்றது அப்படின்னாக்கா இதுக்கு ஒரே ஒரு வழிபாடு என்னன்னாக்கா ஆஞ்சநேய பெருமான தொற்று வழிபாடு செய்ததான் சிறப்பை தரும் வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நெய்தி ஏற்றிட்டு ஒரு மூலம் துளசி மாலை வாங்கி சாத்திட்டு வந்தீங்கனாக்கா அந்த ஆஞ்சநேயருக்கு எந்த அளவுக்கு வலிமை உண்டு அந்த அளவுக்கு எதையும் தாங்கக்கூடிய வலிமை பெற்ற ஒரு மனிதர்களாக நீங்கள் மாறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த உலகத்தில் நம்ம பிறப்படுத்திட்டோம்னாக்கா நம்ம அனுபவிக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தான் தீரணும் அதனால இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள்ன்றது தெளிவாக தெரியுதுனால கொஞ்சம் அதுக்கு தகுந்த வழிபாடு முறைகள் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வழி விதிங்க ஆனா இந்த மாத காலகட்டத்தில் அவங்களோட ராசிநாதன் கடந்த மாத காலகட்டத்தை காட்டிலும் நீசத்தை கடந்து நட்பு கிரக வீட்டில் போய் உட்காந்துருக்கார் இது மிகப்பெரிய விசேஷத்துக்குமான ஒன்று ஏன்னா உங்களோட ராசிநாதனான சூரிய பகவான் கடந்த மாதம் முழுவதுமே நீசபலம் அடைந்து மன வலிமை குன்றி பொருளாதார நெருக்கடிகள் கடன் சூழக்கூடிய அமைப்புகள்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்திக்கப்பட்ட ஒரு நபர்களாக நீங்கள் இருந்திருப்பீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாத காலகட்டம் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாகிதுங்க அது மட்டும் போதா இன்னும் உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டுருக்கு அப்போ எட்டாம் அதிபதியான குரு பகவான் தனக்கு பன்னெண்டாம் இடத்தில் மறைந்து அவரோட பார்வை தனக்கு எட்டாம் இடத்துக்கு பெறுறது விசேஷமான ஒன்று அப்போ எதையும் தாங்கக்கூடிய என்ற மாதிரி உங்களுக்கு மனதளவில் ஒரு எதையும் என்னால் சாதிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக இருப்பீங்க உடல் ரீதியாக பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டு மருத்துவத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி தரும் ஆயில் சம்மந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயத்து கூட கஷ்டப்பட்டு இருந்த நபர்களுக்கு திடீர்னு ரேக்ல ஒரு சில விஷயங்கள் நல்லதே நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஏன்னா இந்த நேரத்தில் குரு பகவான் அதிசாரமா தனக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து உட்கார்ந்து மறைந்து நின்று எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடுமையாதான தோஷங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் பாதிப்புகள் மீங்கி வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக உதயமாகுதுங்க அப்ப இந்த குரு பகவானின் பார்வையானது பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாத காலகட்டத்தில் செலவுகள் வரும்ன்றது உண்மைதான் அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாத்திக்கிறது விசேஷமா இருக்கும் அதனால இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது வீடு வாசல் வாங்கணும் வீடு வாசல் கட்டணும் குடிபெயரணும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது நினைச்சிட்டு கண்டிப்பாக கண்டிப்பா செய்ய தொடங்கிடுங்க ஓரளவுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுத்தி தரும் விதிங்க அப்ப வாசல் வாங்குவதுக்கு வீடுமனை வாசல் கட்டுவதுக்குமான ஒரு உகந்த காலகட்டமா இருக்கு ஏன்னா நான்காம் இடத்தை குரு பார்க்கறனால நான்காம் இடம் வீடு வாசல் வண்டி வாகன சுகத்தை குடுக்கக்கூடிய இடம் அப்ப இந்த நேர காலகட்டத்தில் பழமையான வீடு புதுமையான வீடுகளை கட்டுவதற்கும் லோன் எங்க கேட்டாலும் கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டமா இந்த நேரம் உதவி அதனால் முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் தலைமை அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ஒரு கிரகத்தோட சவர தொடர்பு இல்லை சுகாதிபதின்னு சொல்லக்கூடிய நான்காம் அதிபதியோட தொடர்பு பெற்று உட்கார்ந்து இருக்கார் அப்போ சூரியன் செவ்வாய் புதன் மூன்று கிரகங்கள் தொடர்பு வருதுங்க அப்ப சூரிய பகவான் தன்னோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் சுகாதிபதி ஒன்பதாம் அதிபதி அடுத்து புதன் பகவான் தனாதிபதி லாபாதிபதி இந்த மூன்று கிரகங்கள் இந்த நேரத்தில் இருக்கிறனால ஓரளவுக்கு பணத்தட்டுப்பாடுகள் நீங்கி பண வருவாய்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாகுது அதனால் இந்த மாத காலகட்டத்தில் பண வருவாய்கள் பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த நேரத்தில் நீங்கள் எந்தளவுக்கு உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்டுறீங்களோ அந்தளவுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு உதயமாகக்கூடிய அமைப்புகள் உருவாகும் விடுவீங்க இப்போ தனாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தன் ராசிநாதரோட தொடர்பாக தன பிரச்சனைகளுக்கு சுற்றுப்புள்ளி வச்சிருவீங்க தன பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி ஓடுறதுக்கான காலகட்ட உருவாகும் குடும்பத்தில் ஒரு சிபநிகளும் சுபகாரிகளும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடுமுனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயரது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கு செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் கேது அவங்க ராசிலேயே இருக்கிறதுனால ஆன்மீகத்தின் மேலே அதிகமான நம்பிக்கை இல்ல இருப்பீங்க தெய்வ வழிபாடுகள் அதிகமாக வழிபாடு செய்யணுன்ற மாதிரி இருந்துட்டு இருப்பீங்க இந்த மாத காலங்களில் வாய்ப்புகள் கிடைச்சா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னாக்கா அவங்களோட முன்ஜென்ம கருமையின் பலன்கள் நீங்கும் இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வரது மட்டும் முடியாது அங்கே கடலில் குளிச்சிட்டு அவரை திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வந்தால் முன்ஜென்ம கர்மையின் தோஷங்கள் நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏழாம் இடத்தில் ராகுபவான் இருக்கனால கணவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க கொஞ்சம் கோபப்பட்டு பேசுகிறதை தவிர்த்து கொள்வது விசேஷம் கொடுக்கும் இல்லையே கணன்மனையுடைய கருத்து வேறுபாடுட்டு அதனால் கொஞ்சம் விரை செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உதயமாகவும் விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்திலேயும் தோஷங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்தில் கிடையாது ஓரளவுக்கு நலம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது அஷ்டமச்சனி மட்டும் இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்க வேண்டாம் ஒரு செயல்கள் செய்யணுனாக்கா இது நடக்குமா நடக்காதா நடக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு நாலு பேத்து ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் உங்களோட எண்ணம் போன போக்கில் நீங்கள் செயல்பட்டிங்கன்னா அதனால் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாயிடும் அதனால் சிந்தித்து செயல்பட கற்றுக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற சொல்லலாம் அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தில் சனி புகார் இருக்கார் எட்டில் பகவான் இருந்தாவே அடிவயிர் சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு மலச்சிக்கல் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு அடிவயிரில் ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்குன்ற விதிங்க அதனால் கொஞ்சம் கவனமாக சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க நேரத்துக்கு நேரம் சாப்பிட்றத பார்க்க முடியும்ப்பா நேரத்துக்கு நேரம் சாப்பிட்றது சிறப்பை திறன்ற விதி எட்டாம் எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால ஆனால் உங்களுக்கு ஆயுளுக்கு எந்த விதத்திலும் பங்கங்கள் கிடையாது நீண்ட ஆயுளுடைய ஒரு நபர்களாக இருந்துகிட்டு இருப்பீங்க சனியின் பார்வையானது உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் பத்தாம் இடத்தை பார்க்கறனால தொழில் ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தொழில் காரகனான சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை தொடும் காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சி பொருளாதார அபிவிருத்திகள் குடும்ப மேன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அதனால இந்த மாத காலங்களில் தொழில் வளர்ச்சிகளும் ஓரளவுக்கு படிப்படியாக முன்னேறி வருகிறதுக்கான வாய்ப்புண்டு ஆனா தொழிலுக்காக வெளிநாடு வெளிநாடுல வெளியூர் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களும் உதவமாக போகுது அதனால் வாய்ப்புகள் கிடைச்சால் இந்த மாத காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்புறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் உங்களுக்கு வெளிநாடு கிளம்பணும் அப்படின்னாக்கா நீங்கள் முயற்சி எடுத்தால் மட்டும் சரியா இருக்காது உங்களோட சுய ஜாதகம் வலிமை பெற்று தான் பார்க்கணும் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி தசாப்திகள் நடந்தது அப்படின்னாக்கா கன்ஃபார்மாக இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாடு பயணங்கள் நிகழ்ச்சியை தரும் அந்த நாட்டு குடிம அங்கங்கே செட்டில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இருந்துட்டுருக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருக்கு அதனால் முயற்சி எடுத்து பாருங்கள் சிறப்பாகவே இருப்பீங்க இந்த நேர காலகட்டத்தில் அஷ்டம சென்னி நடந்துகிட்ருக்குல சார் இதுக்கு என்ன சார் பரிகாரம் செய்கிறது ஏதாவது கொஞ்சம் ஓரளவுக்கு பரிகாரத்தின் மூலிமா நீக்க முடியுமானாக்கா அஷ்டம சென்னியின் தாக்கத்தில் நீக்கக்கூடிய சக்தி இரண்டு தெய்வங்களுக்கு உண்டு ஒன்று வந்து ஆஞ்சநேய பெருமான் ரெண்டாவது விநாயக பெருமான்னு அப்போ வியாழக்கிழமை தோறும் நீங்க என்ன செய்கிறீங்கனாக்கா வெற்றிலை மாலைமானது அந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு சாத்துறது விசேஷத்தை கொடுக்கும் அடுத்து சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில ஐந்தரை மணிலேருந்து ஆறு மணிக்கெல்லாம் விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுருந்தீங்கன்னா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனிபோல் போல் விலகுங்க அதனால ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம் சிம்மராசி என்பவர்கள் உங்களோட கர்ஜிக்கக்கூடிய குரலோட செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க சோதனைகள்லாம் சாதனைகள்லாம் மாற்றப்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஆனால் அஷ்டம செடி முடிகிறவர்களும் கொஞ்சம் சாதகங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளானது கொஞ்சம் இருக்கிறத பார்க்க முடியும் அதனால சிந்தித்து செயல்பட கற்றுக்கிறது விசேஷம் கொடுக்கும் மூன்றாம் அதிபதியான சுக்கர பகவான் மூன்றாம் இடத்தில் ஆட்சி புலம்புறதுனால வீரியங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் உங்களோட இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுத்தி தரலாம் அதே போல் வெகுநாட்டில் குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்க சார் குழந்தை பேர் அமையலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாஷமாக இருந்துகிட்ருக்கு அதனால் அதனால இந்த மாத காலகட்டத்தில் அவங்களோட குடும்ப ஜோதிடர்கள் இங்கே ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அடுத்து ஏழாம் இடம் சொல்லக்கூடிய இடம் கலஸ்தரஸ்தானம் இந்த கலஸ்தரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகுபோன் இருந்தால் கொஞ்சம் தடைகள் என ஏற்படுத்துவார் திருமணத்துக்கு ஆனால் நல்ல ஒரு வரனை ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் என்பவர்களுக்கு ஓரளவுக்கு தடையும் சோதனைகளும் அதன் மூலிமா சாதனைகளும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு சோதனைகள் கண்டு மட்டும் தோன்று போடாமல் சாதனைகள் பெறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த மாத காலகட்டத்தை முயற்சி எடுத்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தோன்றுவிடுவீங்க அதனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சி நீந்த காலகட்டமாக தான் இருக்கு நீங்க தெளிவான சிந்தையோட தெளிவான மனநிலையோட செயல்பட ஆரம்பித்தால் அப்படின்றது சொல்லலாம் மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதையும் தோஷங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது இந்த மாத காலங்களில் வாய்ப்பு கிடைச்சா உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பிள்ளை வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை திரும்பிட்டு விதிங்க குலதெய்வமே பிரதானம் அப்படின்றது மாதிரி இன்னொரு ரெண்டரை வருஷ காலத்துக்கு எடுத்துக்கங்க குலதெய்வத்தை நம்மனால் ஓரளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி கத்துரும் குலதெய்வத்தை மட்டும் எந்த விதத்துலயும் வழிபாடு செய்யாத விட்டுறாதீங்க அப்போ சோதனைக்கு மேலே சோதனைகள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருந்துட்டு இருக்கும் ஃபைனலாக ஒரே ஒரு கருத்துக்கள் சொல்ல விரும்புகிறேன் இந்த சிம்மராசி என்பவர்களோட அமைப்பில் பார்த்தோம்னாக்கா கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்னைக்கு பழகி அந்த நேர காலகட்டத்திலேருந்தே இந்த நேர காலகட்டம் வரணும் குடும்பத்தில் பல்வேறுபட்ட கஷ்டங்கள் அடிமேல் அடி இடிமேல் இடின்ற மாதிரி சொல்லணும் ஆனால் இதை உணர்ந்து பார்த்த உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஒருபடி என்ன நாலுபடி சறுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது என்ற மாதிரி ஆனால் உங்களுக்கு பனிச்சுமைகள் தான் ரொம்ப அதிகமாகிட்டு கொண்டுருவீங்க அப்படிப்பட்ட அந்த மன அழுத்தம் கலக்கங்கள் சோதனைகள் இருந்தவங்களுக்கு மன அழுத்தங்கள் நீங்கி வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமும் உதயமாக போகுது ஆனால் அன்னவர்களும் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுறது உங்களோட அறிவின் திறமைகளாக இருக்கும் மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது சிம்மராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் கொஞ்சம் கவனக்குறைவுகளாக இருந்தால் உங்களை ஏமாற்றப்படுவாங்க அதே போல் சிம்மராசி என்பவர்களின் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் கொஞ்சம் அடிவணிஞ்சு போக மாட்டாங்க நேரு நீதி நேர்மை நியாயம் கட்டுப்பாடுன்னு பேசுவீங்க இதை நினைச்சாங்க அப்படின்னாக்கா சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு அந்தளவுக்கு சாதகமான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தராது அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களோட தேவைகளை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டு சமுதாயத்தோட ஒன்றிணைந்த குரலோட ஏற்படுறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை திறன் விதிங்களுக்கு பாதிப்பிடாது சிம்மராசி என்பவர்களுக்கு சோதனைகளும் சாதனையும் கடந்த மாதமாக இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்